அன்னையர் தினம் அன்னை தந்தை என் உலகத்தின் ஒளி. அன்னை என்பாள் ஆதி சுருதி, அழியாத பாசத்தின் நிழல் ஒரு விதி. பாலோசை முதல் பயணமுறை வரை படைக்கின்றாள் வாழ்வின் ஒவ்வொரு நடை. தந்தை என்பார் தூணாய் நிற்கும், தண்ணீராய் வாழ்வில் ஒளி தேக்கும், தடைகள் வந்தால் அரணாய் நிற்பார், தாயின் கனவுகள் சாற்றும் வழிப்பார். அன்னையும் தந்தையும் இரு கண்கள் போலே, ஒன்றின்றி உலகம் இருண்ட வீதி எனவே. ஒவ்வொரு சுவாசமும் நன்றியால் நிறைந்தது, உடல் மட்டும் அல்ல உயிரையே வளர்த்தது. அம்மா ஒரு காற்றாக இருந்தாள், சூடாகவும் சுகமாகவும். அப்பா ஒரு மண்ணாக இருந்தார், செல்வமாய் பலமாகவும். அன்னையின் கரங்களில் பிறந்தோம் நாம், அன்பின் அகழியில் வளர்ந்தோம் நாம். தூங்கும் முன் தாலாட்டும் குரல் தாய் எனும் தேவியின் இசை அது. தந்தையின் தோளில் ஏறிப் பார்த்தோம் வானம், தொலைவினைத் தாண்டிய கனவுகள் காணும் கணம். அவன் வியர்வையில் நம் வெற்றி வாழ்கை, அவள் கண்ணீரில் நம் நம்பிக்கை வீடு. அவள் சுவையிலே உயிரிருக்கும், அவன் கட்டிலில் நிம்மதி தங்கும். தாய் தந்தை இரண்டு தேவதைகள், மண்ணில் இறங்கிய மனித வடிவ தேவர்கள். தாயின் மூச்சு அருளின் ஓசை, தந்தையின் நடை நிலையின் நெறி. இருவரும் இல்லாமல் வெறும் நிழல் நாமென்று, இருவரும் வாழ நம் வாழ்கை பூமென்று. அன்னையர் தினம் இன்று, ஆனால் எனக்குத் தினமும் அம்மா அப்பா நினைவோடு வாழும் உயிர் உணர்வின் நிமிடமும். அன்பின் அருவி தாயும் தந்தையும், நன்றி என்றொரு வார்த்தை போதாத உண்மையும். அன்னையர் தினம் ஓர் அன்பின் விழா, அன்னைக்கும் தந்தைக்கும் நம் பணிவான வணக்கம். அன்னையர் தின வாழ்த்துக்கள்.